நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கேஎஸ்ஏ பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 7/10/2024 13/10/2024 வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் சூரியனும் கேதுவும், துலாத்தில் புதன் சுக்கிரன், கும்பத்தில் சனி வக்ரம், ராகு மீனத்தில். ஆங்கிலம் 7ஆம் தேதி 7/10 அன்னைக்கு கார்த்தால புதன் கிரகம் தன்னுடைய கன்னியா ராசியிலிருந்து அடுத்து உள்ள துலா ராசிக்கு பெயர். இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரம் கும்பராசி வரலும் போகிறார். சரி, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னா, இந்த வாரம் மொத்தமே விசேஷம்தான். ஏன்னா நவராத்திரி வாரமாக இருக்கிறது. 3ஆம் தேதியிலிருந்து நவராத்திரி ஆரம்பிச்சுடுத்து. முதல் 3 நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது துர்க்கை அம்மனுடைய வழிபாடு மிகவும் ஏற்றமான காலகட்டம். அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து லக்ஷ்மி, அதற்கு பிறகு 3 நாட்கள் வந்து சரஸ்வதி, அப்படி வந்து 9 நாட்களும் 9 துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதின்னு 3 தெய்வங்களையும் அதீதமாக கொண்டாடக்கூடியது. அதற்கு பிறகு விஜயதசமி கடைசி 10வது நாள். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் விஜயதசமி வருது. பெரிய ஏற்றமான காலகட்டம். புதுசாக வந்து அக்ஷர அபியாசம், அதோட புதுசாக என்ன பூஜை போடுறது, அதாவது வியாபாரத்திற்கு ஸ்தலத்தை ஓப்பன் பண்ணுறது, புதிய விஷயங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது, இது எல்லாமே இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய காலகட்டம். பெரிய ஏற்றமான வாரம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சஷ்டி திதி வருது. 9ஆம் தேதி அன்னைக்கு சஷ்டி திதி. சஷ்டி விரதம், வளர்பிறை சஷ்டி வேறு. அதனால் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் குழந்தை பிராப்தி ஏற்படும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து சஷ்டி திதி விரதம் இருக்கிறவங்க முருகனுக்கு வேண்டிட்டு இருக்கிறதன் மூலியமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இதுவும் வளர்பிறை சஷ்டி, கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. வெள்ளிக்கிழமை அன்றைக்கே வந்து சரஸ்வதி பூஜை. அதுக்கு அடுத்தது அடுத்த நாள் பார்த்தோம்னா வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு போட்டிருக்கோம். என்ன ஒரே ஒரு வித்தியாசம் அப்படின்னா, அதாவது அஷ்டமி கார்த்தால ஆரம்பிக்கணும். எந்த ஒரு திதியும் அன்னைக்கு கார்த்தால ஆரம்பித்ததுலேருந்து இருந்ததுன்னா மட்டும்தான் வைஷ்ணவ திதியாக எடுத்துக்கொள்கிறோம். சரஸ்வதி பூஜைக்கு ஸ்மார்த்த சரஸ்வதி பூஜை, வைஷ்ணவ சரஸ்வதி பூஜைன்னு 2 நாள் காட்டும். அதே மாதிரி ஸ்மார்த்த விஜயதசமி, வைஷ்ணவ விஜயதசமின்னு 2 நாள் காட்டும். இந்த வாரம் பார்த்தலையானால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஏகாதசி, வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள். சரி, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னு பார்ப்போம். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம். சந்திரன் என்பவர் மதிகாரகன். அவர் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும், தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரைக்கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுக்களுக்கு கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். கன்னி, உத்தரம், ஹஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கார். தன்னுடைய நட்பு வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசியிலேயே 12ஆம் அதிபதியும் கேதுவும் இருக்கிறதுனால உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு 12ஆம் அதிபதியான சூரியன் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் சுப செலவுகளாகவே இருக்கும். ஏன்னா குரு பகவான் பார்க்கப்படுறதுனால சுப செலவுகள் இருக்கும். உங்களுடைய ராசிக்கு 3, 8 அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு வரும். அதாவது எல்லா விதமான விஷயங்கள் வரும் அப்படின்னா என்னென்னா, தொழிலில் பெரிய அபரிமிதமான ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். மறைந்த இடத்துலேருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு திடீர் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அவங்களோட இவ்வளோ நாளாக விற்க முடியாமல் இருந்த அந்த ஃப்ளாட்ஸ் அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக விற்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல வக்கரகதி பெற்ற சனி பகவான் இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு எதிரிகள் அற்ற நிலை இருக்கும். சிறு சிறு தொல்லைகள் எதிரிகளால் வரும். போட்டித் தேர்வில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். எதிர்பாலினத்தவரை அதிகமாக நம்ப வேண்டாம். 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 7ஆம் இடத்துல ராகு பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க போகிறார். உங்களுக்கு வந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வெளி மதத்தினர், வெளிநாட்டினர், வெளி சமூகத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 12ஆம் அதிபதி உங்களுடைய ராசியில் இருக்கிறதும் 9ஆம் இடத்துல உங்களுக்கு குரு பகவான் இருக்கிறதன் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த கன்னியா ராசிக்காரர்கள் ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஐடி ப்ரொஃபஷனில் இருக்கிறவாளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த கலைத்துறையில் ஆர்ட் டைரக்டர்ஸ் அவளுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கதை எழுதுகிறவா, கட்டுரை எழுதுகிறவா, கவிதை எழுதுகிறவா இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதற்கு பிறகு பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு, அதாவது கன்னியா ராசிக்காரர்களுக்கு புத்தகம் இது வச்சிருக்கிறவங்க, அதாவது புத்தக கடை வச்சிருக்கிறவங்க, அதை தவிர இந்த புத்தகத்தின் சம்பந்தமாக வச்சிருக்கக்கூடிய நல்ல ஒரு இது லைப்ரரி, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது ரிவால்விங் லைப்ரரி அதெல்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா, அது அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய வாழ்க்கெல்லாம் பெரிய விசேஷமான காலகட்டமாக இந்த வாரம் அமைய போகிறது. ஏன்னா இந்த வாரம் விஜயதசமி வேறு வருது, அதை தவிர சரஸ்வதி பூஜை வேறு வருது. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால், அதாவது 7/10/2024 13/10/2024 வரலும் உண்டான காலகட்டத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டம். 11ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய இளைய சகோதரருக்கு நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் சிறு சிறு லாபத்தில் நஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திரன் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் குருவின் பார்வை இருக்குது.
குரு சந்திர யோகம் அமையிறது, கஜகேசரி யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா எல்லா விதமான வெற்றியும் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இது வந்து 10ஆம், அதாவது 9ஆம் தேதி காத்தால ஒரு 1:30 மணியிலிருந்து 11ஆம் தேதி காலை ஒரு 8 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தேலையானால் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். நீங்கள் புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய சுகங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய காலகட்டமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் மூலியமாக பணங்கள் வரக்கூடிய, சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், பூமி நிலம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயும் அதை தவிர சந்திரனும் ஒருவருக்கொருவர் சமசப்தமாக பார்வையில் இருக்கிறது. சந்திரமங்கல யோகம்னு சொல்லக்கூடியது அமையிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 5ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறது வந்து அதாவது 11ஆம் தேதியிலிருந்து 13ஆம் தேதி மதியம் ஒரு 11:30 மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. நல்ல ஒரு ஏற்றம். 11ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதரர் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. உங்களுடைய அதாவது குழந்தைகள் மூலியமாக பெருமை வரக்கூடிய காலகட்டமாக அமையும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் ஏன்னா 5ஆம் இடத்துல 5ஆம் அதிபதியும் 6ஆம் இடத்துல போய் இருக்கிறதுனால சிறு சிறு போட்டியில் வந்து சிறு சிறு தொல்லைகள் இருந்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் புனர்ப்பு யோகம் அமையிறது. இந்த காலகட்டத்தில் வந்து போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடும். புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடன் மூலியமாக புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா கன்னியாராசிக்காரர்கள் அருகில் இருக்கக்கூடிய நரசிம்ம பெருமாள், லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளை போய் வேண்டிட்டு வர்றதும், அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு வந்த பிரச்சனைகளும் வரக்கூடிய பிரச்சனைகளும் எல்லாம் தகர்ந்து போகும். நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வாரமாக அமையும்.